புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரி அந்த படத்தோட டைட்டில் அந்த எஸ்எஸ்எல் போட்டு ட்ரெயிலரு ட்ரெய்லரில் வந்த வசனம் அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தியேட்டர் போட்டுருவோம் நான் நம்புகிறேன் அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்கற மாதிரி நல்லாயிருக்கு இருக்கு பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி விக்ஃபமில் வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் எல்லாம் பேசிட்டு மொட்டமாக உட்காந்து ரெண்டு நாள் ஒரு ஒரு மணி நேரம் தான் பேசிட்டு நல்லா இருக்கு ரொம்ப நேரம் பேசுகிறேன் நான் அவரை ஒரு அவரை ஒருத்தவங்க அப்புறம் நான் மருத்துவ பார்த்து இங்கே பார்க்கறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் வளர்ச்சி அப்புறம் அவர் பேசுகிற விதம் அவர் தைரியமாக தருத்துக்களை பேசுகிற விதம் இதை அர்த்தம்னு நான் ரொம்ப ரசிக்கிறேன் அவங்க சத்தம் ரொம்ப நல்லா இருக்கும் பாராஜ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கற்றுட்டு இது என்ன கஞ்ச ஒரு பண்ண நல்லா பேசும்போது சந்தோஷம் பாராட்டுக்காங்க இந்த கோகுல் ஓகே கோகுல் அந்த டைரக்டர் வந்து நிஜமாவே ஒரு பெரிய டார்ச்சர் அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க ஏன்னா ராஜன் சார் வந்தார் யாராவது கான்ட்ராஜர் பேசுவான்னு பார்த்தீங்க யாருமே பேசுறது நானாவது பேச பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு வந்து ஒரு அடமட்டம் தான் இருப்பார் ஆனால் கூகுள் சொல்கிறாரு பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அதை எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துகிறோம் ரொம்ப ஆச்சரியமாகட்டும் ஜுங்காவாக இருக்கட்டும் ஒரு சீனை ஆடியன்ஸுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் என்கேஜ்மெண்ட்டாக கொடுக்க முடியும்னு யோசிக்கல பெரிய அவர் அவங்களோட வேலை பார்த்தா ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம் இது ஒன்றுமே இல்லை இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க நான் அதை மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் அவரை ஜுங்கா பண்ண முடிச்சுருக்கும் சொல்லிருப்பேன் இது ஒன்றுமே இல்லை சார் உங்களோட அவரோட பிரெயின் வந்து நம்ம எக்ஸ்ட்ரானரி அது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் இருந்து காமெடி பிடிக்கிறாரு ஒரு சீன் எப்படி கன்சியூம் பண்ணுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஸோ சார் உங்களுக்கு வாழ்த்த வயதில்லை வணங்குகிறார் சார் சத்ர சார் ஐ லவ் டு ஒர்க் வித் யூ நீங்கள் ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துட்டேன் சார் கெட்டு திருமச்சானாக இருக்கட்டும் அமைதி கூட இருக்கட்டும் அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகலாம் பெரிய அநியாயம் சார் நான் சொல்லாதீங்க சார் நீங்கள் வந்து இவர் கிரேட்டஸ்ட் ஆக்டர்னா நான் நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் உங்களோட டைமிங்காக இருக்கட்டும் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சண்டை போடுறதா இருக்கட்டும் ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் தான் வந்து இட்ஸ் எக்ஸ்ட்ராச்சு நான் டப்பிங் கேட்டு போகும்போது நான் கேட்பேன் சவுண்ட் இன்டீஸ் பழைய சவுண்ட் இன்ஜீஸ் தான் கேட்பேன் ஆனால் பழைய ஆக்டர்ஸில் யார் நான் இப்ப உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொன்னேன் சக்தியராஜர் வந்து ஒரு இருக்குது கிட்டத்தட்ட பத்து இருக்கு டயலாக் போட்டு பட பட படம் ஃபில்அப் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க உங்களை பார்க்குறது வந்து சார் இட்ஸ் டிலைட் டு வாட்ச் உங்களை பார்க்குறது வந்து இட்ஸ் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவனமணி சாராக இருக்கட்டும் இல்லை நீங்கள் தனியாக தான் இருக்கட்டும் நடிகனாக இருக்கட்டும் அமைதிப்படையாக இருக்கட்டும் எந்த படம் வேணால் இருக்கலாம் சார் இட்ஸ் மினிமம் மினிமம் கேட்டில் சூப்பர் கேரண்டி உங்களை உட்காந்து பார்க்கறது சார் அண்ட் நான் நான் நிஜமாக மனசாக மேடைக்காக சொல்ல மனசாக இருந்த உங்களோட வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணும் ஆசை சார் சப்போர்ட்டிங் ரோலாம் இல்லை சார் அப்படிலாம் படம்லாம் இல்லை அது எனக்கு எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும் நான் நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன் எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார் அது டபுள்யூரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கணும் ஆசைப்படுறேன் நாங்கள் நன்றி நீங்கள் யோக இன்னும் இருக்கிற பொருள் நன்றி மற்ற எல்லாருக்கும் ஒரு நன்றி பேசின டைம் ஆகும் வாழ்த்துக்க நன்றி சார்